என்ன அந்த பாபு மனுஷனை இன்னும் காணோம். பரோட்டா வாங்கிட்டு வரேன்னு சொன்னார், அதனால தான் நான் உட்காந்துருக்கேன். இல்லைன்னா எப்போ போய் படுத்திருப்பேன். அத்தைப்பாட்டி பாவம், என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்குது தெரியுமா? என்னைய கூட பிடிக்காத நெட்டச்சி அது இதுன்னு ஏசும். ஆனால் என் பிள்ளை மேலே அவ்வளோ அன்பாக இருக்குது. செர்லின் பாப்பாவும் பிள்ளை மாதிரி பார்த்துக்கிடுது. அதனால் பரோட்டா வந்ததும் அதில் அரை பரோட்டா அத்தை பாட்டிக்கு, எனக்கு மிச்சம் 4.5. மணி 7:30 ஆட்டு, வர வேண்டியதானே? எங்கே சோவரிட்டு கிடக்காரோ? ஆளும் மண்டையும் பாருங்க, ஆமை கணக்காக வருவார்.
ஏட்டி நெட்டம்மா, என்ன இருட்டில் பேய் கணக்கா உட்காந்துருக்க?
இம்பிட்டு நேரமாக வரதுக்கு நேரத்தோடி வர தெரியாதோ? பரோட்டா எங்க?
இந்த இருக்குல்லடி புரோட்டா.
இது என்ன தாள் கணக்காக இருக்குது? தாள் பையிலேயே கொடுத்துட்ருக்காவோ? பிஞ்சிராதா?
பிளாஸ்டிக் பையெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது டி மெண்டலு. அதெல்லாம் மக்கி போவதுக்கு 300-400 வருஷம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம செத்தே போயிடுவோம். ஆனால் அது மட்டும் சாவாது. அதனால இந்த மாதிரி பேப்பர் பேக்கு, துணி பேக்கு, மஞ்சள் பையெல்லாம் தான் நம்ம இன்னமும் பயன்படுத்தணும்.
ஓ அப்படியா? ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் பாடம் நடத்தும் போது படிச்சிருக்கேன். கரெக்டு தான். என் பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுக்கும்போது படிச்சிருக்கேன். ஆமாம் ஆமாம், அது பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அது பாலித்தீனு இருக்கிறதுலே மோசம். நம்ம மண்ணுக்கு கேன்சராமே பாலித்தீனு.
அவ்வளோ உனக்கு தெரிஞ்சிருக்கா? சரி, இந்தா உன்னிக்கிட்ட புரோட்டா.
மனித கடவுள் பாபு வாழ்க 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 வாழ்கவே வாழ்கவே என் புருஷன் வாழ்கவே.
புரோட்டாவை கண்டது நல்லா நடிக்கணுட்டி.
சரி, நெசமாதான் எனக்கு உலகத்துல உங்களை ரொம்ப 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 பிடிக்கும். யாருன்னு கேட்டால் தூக்கத்தில் எழுப்பி கிள்ளி கேட்டாலும் பாபு அப்படிம்பேன்.
கேட்கவே சந்தோஷமா இருக்குட்டி. நெட்டம்மா, நான் ஒன்று சொன்னால் கோவப்படக்கூடாது, சரியா?
சொல்லுங்க சொல்லுங்கள் என் அன்பு கணவரே.
ஏட்டி, அதில் புரோட்டா இல்லட்டி, நான் மறந்துட்டேன் வாங்குறதுக்கு. அதில் தோசை மாவு தான் இருக்குது.
அதான் தெரியுமே, ஆளும் முழியும் மூஞ்சும் மோரக்கட்டையும் ஒரு புரோட்டா வாங்கிட்டு வர்றதுக்கு துப்பு இல்லை. 10 வாட்டி மெசேஜ் போட்டிருக்கேன், 6 வாட்டி ஃபோன் அடிச்சிருக்கேன். புரோட்டா வாங்கிட்டு வாங்க, புரோட்டா வாங்கிட்டு வாங்க, திங்கணும் போல இருக்குன்னு. வாங்கி கொடுக்கறதுக்கு முடியலன்னா இவருக்கு ஊர்லாமட்ட வேலையை செய்வார், நமக்கு ஒரு புரோட்டா வாங்கி தர மாட்டார். சரி, என்ன மனசனோ, ஆளும் மண்டையும் பாருங்க. தெரியுமே உங்க புத்தி எனக்கு.
இப்போ தானடி எனக்கு புருஷன் தான் உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு.
புருஷன் வந்து எனக்கு கேட்ட மாதிரி புரோட்டா வாங்கிட்டு வந்திருந்தாருன்னா எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். இப்படி ஒரு புருஷனை வச்சுட்டு என்ன செய்ய? உங்கள் மாவு பார்சலை நீங்களே உங்கள் மண்டையில அள்ளி பூசிக்கிடுங்க. மாவு பூரா மண்டை பூரா பூசிக்கிட்டு ரோட்டில் போய் ஆடுங்க.
ஏன் மட்டும் இப்படி பேசுத?
பிறகு புரோட்டா வாங்கிட்டு வர சொன்னால் தாள் பையில் மாவை வாங்கிட்டு வந்துட்டு பெருசாக விஞ்ஞானமாக நீட்டுதாரு. தாள் பை தான் வைக்கணுமா, பிளாஸ்டிக் வைக்கக்கூடாது அப்படி இப்படின்ட்டு. புரோட்டா எங்கள் மனசா? இந்த கதையில எது கேண்டு கொடுத்தீரு?
சீ, உன் புத்தியே காட்டிட்டலாட்டி. உள்ள புரோட்டா தாண்டி இருக்கு, பார்க்காமலே பேசுதா. மோப்பம் கூட பிடிக்கலையோட்டி நீ.
ஐயா அவசரப்பட்டு ஏசிவிட்டோமே, புரோட்டா தராமல் போயிட்டாருன்னு என்ன செய்ய? புஜிலி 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 புஜிலி, எனக்கு தெரியும் பாபு, நீர் புரோட்டா வாங்கினதை நான் அப்போதே மோப்பம் முடிச்சிட்டேன். சும்மா விளாண்டு பார்த்தே தெரியுமா?
நடிக்காத, அசிங்கமா இருக்கு.
என் நெசமாக தான் வாசனையை வச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன் தெரியுமா? சும்மா உங்கள்கிட்ட விளாண்டேன். ஆமாம், எனக்கு உங்களை தான் ரொம்ப பிடிக்கும். I love you புருஷா. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
நாலு புரோட்டா என்னெல்லாம் பேச வைக்க பத்தியா?
எப்போ எப்படியே சமாளிச்சாச்சு. திடீர்னு டென்ஷன் ஆயிருந்தேன்.
அதான் பக்கத்துல தான் கடை இருக்குலாட்டி, முக்குக்கு முக்கு புரோட்டா கடை கட்டி விட்டுருக்கோம்ல, ஒரு நாலு புரோட்டா வாங்கி திங்க வேண்டியதானே? எதுக்கு ஏன் உசுர போட்டு வாங்குற?
பாபு மனுஷா, என்னதான் கையில் காசு இருந்தாலும் பக்கத்தில் புரோட்டா கடை இருந்தாலும் புருஷன் கையால் வாங்கிட்டு வர்றது சாப்பிட்றதுல ஒரு தனி சந்தோஷம் இருக்குது தெரியுமா?
ஆமா, கலர் கலரா ரீல் விடு.
இது ரியல் இல்லை ரியலு. வாங்க மாட்டேன்னு சொன்னவரே புரோட்டா தான் வாங்கிட்டு வந்த சின்னவரே.
வாய் இல்லைன்னா உன்னை எனக்கு நாய் தீட்டு போயிருக்கும்.
வாயுள்ள பிள்ளை பிழைக்கும், அழுத பிள்ளை பால் குடிக்கும்.
வெறும் திண்ணி பண்டாரம். ஆனால் எவ்வளோ தின்னாலும் உடம்பே போட மாட்டேங்க இவளுக்கு. மெதுவாவா, பிள்ளை தூங்குது.
அது இப்போ தூங்கும். இன்னும் ராத்திரி 2 மணிக்கு கடந்து விடிய விடிய ஆட்டம் போடும் பாருங்க. அங்கே உடவும் இங்கே உடவும், அதை இழுத்து போடவும் இதை இழுத்து போடவும். ஏ அம்மா, லைட்டாக பண்ணி போட்டாலும் இருட்டில் மூஞ்சிலலாம் ஏறி நடக்கு.
பச்சை பிள்ளைகளும் அப்படித்தான் இருக்கும்.
சீக்கிரம் ஏசியை போடுங்க, ஒரே புழுக்கமாக இருக்குது.
போடுவோம் போடுவோம், தூங்கும் போது போடுவோம். இட்டி ஒரு நைட்டு கிட்டி போட்டா என்னட்டி, எப்போ பார்த்தாலும் பேண்ட்டிலே இருக்கேன், உனக்கு ஒரு மாதிரி கசகசன்னு இருக்காதா?
அது அப்படியே பழகி போச்சு பாபு மனசா. நீர் மட்டும் கோட் சுட்டோட தானே தூங்குதீரு.
ஆமாம், உடனே நம்மள சொல்லிடுவா. சரி எட்டி, ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். எங்கள் ஓனர் இருக்கார்லா, எம்டி, நான் ஒரு ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுத்தேன்னா அவருக்கு நம்மள ரொம்ப பாசமாயிட்டாரு, ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. அதனால நாளைக்கு அவங்க வீட்டுக்கு நம்மள சாப்பிட கூப்பிட்டுருக்காருட்டி. மதியம் சாப்பாட்டுக்கு வந்துரு, நான் ஆஃபீஸ் போயிடுவேன், நீ ஆட்டோ பிடிச்சி வந்துரு. நான் லொக்கேஷனை உனக்கு போட்டு விடுதேன், அவங்க வீட்டு லொக்கேஷனை. அவங்க பொண்டாட்டிலாம் இருப்பாவோ, நல்ல டீசெண்டாக நடந்துக்க சரியா? பிள்ளையும் தீட்டு வா.
ஆ, பிள்ளையை தூக்கிட்டு வர. நல்ல பிள்ளை அழகா இருக்கா பார்த்தீங்களா? நல்ல குடுமி போட்டு பூ வச்சு நல்ல பெரிய பொட்டு வச்சு அவளை நல்லா அழகாக்கி கூட்டு வரேன். நல்லா விளாடுவாங்க வந்து.
இங்கே இரு, மறுபடியும் மறுபடியும் சொல்லுவேன், எம்டி வீடு, அவங்க அவங்க பொண்டாட்டிலாம் ரொம்ப டீசெண்டாக இருப்பாவோ, மெண்டல் கணக்காக ஆடிராத.
எப்பா, நாங்கள் அப்படியே படிக்காமல் வந்துட்டோம். எங்களுக்கு நாகரிகமே தெரியாது. போர்மையா நான் ஒரு 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்து பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுத்து என்னைய உலகம் பூரா தெரியும் எல்லாத்துக்கும். மெண்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. நமக்கு வந்து ஒழுங்காக நடக்க தெரியாதாமே.
சரி சரி, நல்லா டீசெண்டாக நடந்துக்கோ. மேடம் பேசினாலுமே நீ சிம்பிளாக ஆ சரி மேடம், ஆ ஓகே மேடம் அப்படி சொல்லு. அதை விட்டுட்டு வள வள கொல கொலன்னு அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காது சரியா? ஏதாட்டும் நினச்சிருவாங்க.
ஆ, அதெல்லாம் எனக்கு தெரியும் தெரியும். சரி, நீங்கள் சும்மா தூங்குங்க. அப்போ எம்டி வீட்டுக்கு நாளைக்கு சாப்பிட போகணும். அப்போ நைட்டில் இருந்து வயிற்றை நல்லா காய போடணும். எப்படியோ புரோட்டா தின்னுட்டோம். நாளைக்கு காலையிலேருந்து வயிற்றை காய போட்டோம்னா தான் மதியானம் நல்லா சாப்பிட முடியும். அவங்ககிட்ட நல்ல ஃப்ரெண்டாயிரணும். ஆமாம் ஆமாம், என்னை நல்லா பிடிக்கிற மாதிரி இருந்தால் தான் அடிக்கடி கூப்பிட்டு விடுவாவோ.
ஏதோ பிளான் போடுதால, இவ பிளான் போட்டாலே வழங்காத.
சரி, அப்போ நாளைக்கு அவங்க எம்டி வீட்டில் சந்திப்போம்.